ஒவ்வொரு டைமும் நீங்கள் இந்த தீவனங்களை அறுக்கும்போது காலையிலங்காட்டுமே வந்துட்டு மழை தண்ணியிலையோ பனிச்சாரலையோ நீங்கள் வந்துட்டு போய் அறுக்கக்கூடாது. நல்லா வெயில் டைம் ஒரு 10 மணிக்கு மேலேயோ இல்லை வந்துட்டு ஒரு 9 to 10 மணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்துட்டு அறுத்துட்டு வந்துட்டு போகணும். ஏன் அப்படின்னா காலையிலங்காட்டி அந்த பனியில் வந்து நிறைய பூச்சிகள்லாம் அப்படியே இருக்கும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பூச்சி வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு போயிட்டு சாப்பிடும்போது வந்துட்டு வாய்க்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த தீவனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வெட்டினரி டாக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சோளம் விதை வந்துட்டு சோளம் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும். அதே மாதிரி சூப்பர் நேப்பியர் விதை எல்லாமே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும். ஆனால் மோஸ்ட்டாக அதிகமாக வந்துட்டு சோளம் வந்துட்டு கம்பல்சரி கிடைச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் ஆனால் போயிட்டு வாங்கணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் போயிட்டு கேளுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை விட்டுட்டு அதே சோளத்தை வந்து நீங்கள் வந்துட்டு சந்தையில் வந்துட்டு வாங்கிருங்க. சந்தையில் வாங்கி வந்துட்டு விதைங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சூப்பர் நேப்பியரும் சேம் அதே மாதிரி தான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இப்போ கேளுங்க, கொடுக்கல அப்படின்னா அப்படியே வந்துட்டு நீங்கள் சந்தையில் வந்துட்டு வாங்கி வளர்த்துருங்க. அகத்தி கூட அதே மாதிரி தான். ஆனால் சவுண்டிலே மாதிரி தான். சவுண்டில் வாங்கி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நட்டு வைக்கிங்க. ஓகேங்களா? கண்ணா வாங்கி நட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? சவுண்ட் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த ரோட்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்துக்காக வந்துட்டு கொடுக்கக்கூடியது. பசுந்தீவனத்தில் இந்தந்த தீவனங்களை இந்தந்த டைமில் வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோமா. இந்த பசுந்தீவனத்தை மட்டுமே கொடுத்துட்டு நம்ம ஆடு வளர்த்துற முடியுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு தேவை உலர் தீவனம் நம்ம வந்துட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? அது இல்லாமல் கான்சென்ட்ரேட் ஃபுட்டும் வந்து நம்ம கொடுக்கணும், கலப்பு தீவனத்தையும் கொடுக்கணும். ஓகேங்களா? பசுந்தீவனத்தில் என்னென்ன இருக்கணும், எந்தெந்த எத்தனை வகையான தீவனங்கள் இருக்கணும், அது எந்தெந்த டைமுக்கு போடணும், அது எப்படி எப்படிலாம் போடணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இதில் 3 வகையான பசுந்தீவனம் கம்பல்சரி இருக்கணும். அது வந்துட்டு சோளம், இந்த சோளம் இல்லை சூப்பர் நேப்பர், இது ரெண்டுத்துல எதனா ஒன்று இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலி மசால் கம்பல்சரி இருக்கணும். ஏன் அப்படின்னா வேலி மசாலா தான் நிறைய புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இருக்கிறதுலே பெஸ்ட்டான தீவனம் வந்துட்டு வேலி மசாலா மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி சவுண்டில் இருக்கணும். சவுண்டில் வந்துட்டு அதாவது வேலி மசாலுக்கு கீழே, வேலி மசாலில் விட ஒரு 2 பங்கு 3 பங்கு வந்துட்டு கம்மியாக இருக்கும் புரோட்டீன் கண்டென்ட் இதில் வந்துட்டு சவுண்ட் இல்லை. அதுக்கப்புறம் தான் சோளம் அப்படிங்கிறது, சோளமோ இல்லை சூப்பர் நேப்பியரோ, இந்த 3 பாயிண்ட்டுமே இந்த 3 இந்த பசுந்தீவனமுமே கம்பல்சரி ஒரு ஃபார்மிங்கை டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா இது மூணுத்தையுமே கம்பல்சரி இங்கே விதைச்சிருங்க. ஓகேங்களா? விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கேப் விட்டு 10 நாள் கேப் விட்டு வந்துட்டு விதைங்க. ஒரே டைம் வந்துட்டு எல்லாத்தையும் விதைச்சிடக்கூடாது. ஒரே டைம்ல எல்லாத்தையும் விதைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கக்கூடிய டைமிங் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்கு வந்துட்டு இந்த சோளத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த இன்னொரு வாரத்தில் வந்து இது வளர்ந்துரும். ஓகேங்களா? இது வந்துட்டு கம்மியாக வரணும். ஓகேங்களா? இது காலியாக காலியாக இது வரணும். ஓகேங்களா? அப்பதான் இதில் கொடுத்த ஒரு வாரம் அந்த சோளம் கொடுத்தீங்கன்னா அடுத்த இன்னொரு வாரம் அதை கொடுக்கணும். அடுத்து அதுக்குள்ளே இன்னொன்று வளர்ந்துருக்கும், அதை கொடுக்கணும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒவ்வொரு அந்த 10 நாளுக்கு 10 நாளுக்கு டிஃப்ரெண்ட் விட்டு இது நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி நீங்கள் வந்துட்டு விதைக்கணும். இந்த 10 நாள் 10 நாள் இந்த நடுவில் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எந்த டைமிங் கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நடுவில் கேப் விட்டு உங்களுக்கு இன்கேஸ் வந்துட்டு கிணத்துல தண்ணி இருக்காது இல்லையா, ஸோ தண்ணி இருக்கிற தண்ணிலாம் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விதைச்சு வந்து நீங்கள் வந்துட்டு இந்த ஆடுகளுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆடு வளர்ப்பு முறையில் தீவன முறைகளில் பசுந்தீவன முறைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் வந்துட்டு ப்ளே பண்ணும். ஸோ அடுத்து இன்னொரு வீடியோ வந்து பார்க்குறேன். Thank you.